ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க எப்படி பண்ண பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மிக்ஸி ஜாரில் வந்து வெங்காயத்தை, சின்ன வெங்காயம் நான் அரைச்சி எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் பச்சை மிளகா மிக்ஸி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரத்தில் வந்து காஞ்சதுக்கப்புறம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, அதான் டேஸ்ட்டாக இருக்கும் மீன் குழம்புக்கு. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு உளுத்தம் பருப்பு வெந்தயம் சேர்த்தா நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதெல்லாம் வெடிச்சதுக்கப்புறம் கருவேப்பிலை பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் காஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் பச்சை மிளகாய் அரைச்சி வச்சாலும் அந்த பேஸ்ட் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து அது 2 நிமிஷம் கழித்து தக்காளி சேர்த்து தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சோண்டு உப்பு சேர்த்து தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் குழம்பு மிளகாய் தூள், குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து புளிக்கரைச்சல் சேர்த்து நல்லா ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் தேங்காய் பேஸ்ட்டு அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்து மிக்ஸி ஜார் கழுவி தண்ணி சேர்த்து அது ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் மீனை சேர்த்துக்கோங்க. மீன் சேர்த்து மீன் வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். ரொம்ப கிண்டி கிண்டி விடாதீங்க. 5 நிமிஷம் கழித்து சும்மா லைட்டாக திருப்பி மட்டும் விடுங்க. இப்போ நம்ம மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது.